ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எதை மனதில் நினைத்து கொண்டிருந்தாயோ, எதுவெல்லாம் நீ ஆசைப்பட்டு கேட்டாயோ, அவருடனே உன் எதிர்காலத்தை உன் அப்பா நான் எழுதிவிட்டேன் தங்கமே. நீ ஆசைப்பட்ட நேசித்த ஒருவருடனே உன்னுடைய எதிர்காலம் நன்றாக அமையப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் நெருடலாக சென்று கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் நீ திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தனிமரமாய் நின்று கொண்டு இருக்கின்றாய். யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு உண்மையாக இருப்பார் என்று கூட தெரியாமல் ஏதோ உன் வாழ்க்கையில் நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது என்று நீயும் அசாதாரணமாக இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீ அதிகமாகவே சந்திக்கின்றாய், அவமானங்களை எதிர்கொள்கின்றாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கை புதியதாக நீ செல்லும் முன்னேற்றத்துக்கு அடுத்த கட்டத்திற்கு பயணம் நுழைந்து விட்டது என்றுதான் அர்த்தம். புரியவில்லை என்றால் பாதை கடினமாய் தெரியும், ஆனால் சுலபமாக பயணிக்க அதை நீ எப்படி பயணமாக இருக்கின்றது என்று நீ உனக்கே புரிய வைக்க வேண்டும் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்க முடியும். உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை நான் அதிகப்படுத்தப் போகின்றேன். நீ விரும்பிய உன் துணையிடமிருந்து நல்ல செய்தியும் வரும். அவருடைய உன்னுடைய எதிர்காலத்தை நான் நன்றாக அமைத்து தருவேன். அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உனது மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை தங்கமே. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். நம்பிக்கை எனும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து.
பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சென்று போய் சேர்க்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ நன்றாக வாழ்க்கையில் இருப்பாய். உனக்கு நன்மையே நடக்கும். சந்தோஷமாக இரு. நீ நினைத்தபடியே உன் எதிர்காலத்தை நான் அமைத்து தருவேன். ஓம் முருகா.